அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எங்கள் அன்பையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுதும் Chosen Generation Assembly யின் போதகர் ரெவரண்ட் டாக்டர் விக்டர் விமல் அவர்கள் கர்த்தருடைய செய்தியினை உங்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்வார்கள். நீங்கள் கேட்டு பயனடையுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நீங்கள் என்னை காணும்படிக்காக நான் உங்களோடு பேசுகிறதற்கு ஒரு வாய்ப்பை தந்த தேவனை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். எப்பொழுதும் இந்த நாளினுடைய வேத பகுதியானது ரோமருக்கு எழுதின நிருபம் பதினோராவது அதிகாரம் பதினாறிலிருந்து இருபத்தைந்து வசனங்களை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது இதுல பத்து வசனங்கள் மிக முக்கியமானதாக இருக்கிறது. அதில் குறிப்பிடப்படுகின்ற வார்த்தைகளை உங்களோடு கூட முதல் மூன்று வசனத்தை தொடர்ந்து அதற்கு பிற்பாடு செய்தியை நான் கொடுக்கிறேன். மேலும் முதற் பலனாகிய மாவானது பரிசுத்தமாயிருந்தால் பிசைந்த மா முழுவதும் பரிசுத்தமாயிருக்கும். வேரானது பரிசுத்தமாயிருந்தால் கிளைகளும் பரிசுத்தமாயிருக்கும். சில கிளைகள் முறித்து போடப்பட்டிருக்க காட்டொலிவ மரமாகிய நீ அவைகள் இருந்த இடத்தில் ஒட்ட வைக்கப்பட்டு ஒலிவ மரத்தின் வேருக்கும் சாரத்துக்கும் உடன் பங்காளியாய் இருந்தாயானால் நீ அந்த கிளைக்கு விரோதமாய் பெருமை பாராட்டாதே. பெருமை பாராட்டுவாயானால் நீ வேரை சுமக்காமல் வேர் உன்னை சுமக்கிறது என்று நினைத்துக்கொள் என்கின்ற அந்த வார்த்தையை தொடர்ந்து பின்பகுதியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வசனங்களாக நாம் பிற்பாடு தியானம் பண்ணுவோம். இந்த பகுதியில் நாம் காண்கிற மிக முக்கியமான ஒரு காரியம், வேர் பரிசுத்தமாக இருந்தால் கிளைகளும் பரிசுத்தமாக இருக்கும். இந்த செய்திக்கு நான் தலைப்பாக கொடுக்கக்கூடிய வார்த்தை என்னவென்றால், ஒட்ட வைக்கப்பட்டவனே, ஒட்ட வைக்கப்பட்டவனே. இந்த பத்து வசனங்கள், அதாவது பதினாறிலிருந்து இருபத்தி ஐந்து வரை உள்ள வசனங்களில் ஏறக்குறைய ஆறு இடத்தில் நீ என்கின்றது குறிப்பிடப்படுகின்றது. அதை நீங்கள் பார்ப்பீர்களானால் பதினேழாவது வசனத்தில் நீ அவைகள் இருந்த இடத்தில் ஒட்ட வைக்கப்பட்டு என்று, பதினெட்டாம் வசனம் நீ அந்த கிளைக்கு விரோதமாய் பெருமை பாராட்டாதே, நீ வேரை சுமக்காமல் வேர் உன்னை சுமக்கிறது என்று நினைத்துக்கொள். பிறகு இருபதாவது வசனத்துல அவிசுவாசத்தினால் அவைகள் முறித்து போடப்பட்டன, நீ விசுவாசத்தினால் நிற்கிறாய் நீ என்கின்ற வார்த்தை இருபதுல. அதுக்கு அடுத்தது இங்கே இருபத்தி இரண்டாவது வசனத்துல நீயும் வெட்டுண்டு போவாய் அப்படின்னு, இருபத்தி நாலுல நீ வெட்டப்பட்டு என்று சொல்லி, அதுல பத்தொன்பதாவது வசனத்துல உணர்வு ஏற்படுகிற அந்த மனிதன் பேசுகிறது நான் ஒட்ட வைக்கப்படுகிறதற்கு. ஆக மொத்தத்துல இந்த ஒரு இடத்தையும் சேர்த்தால் இங்கு குறிப்பிடப்படுகின்ற வார்த்தைகள் ஏழு முறை இங்கு குறிப்பிடப்படுகின்றது. அதே மாதிரி ஆறு இடத்தில் ஒட்ட வைக்கப்படுகிறது, ஒட்ட வைக்கப்படுகிறது என்று சொல்லப்படுகிறது. அதையும் கவனிப்போம். பதினேழாவது வசனத்துல அவைகள் இருந்த இடத்தில் ஒட்ட வைக்கப்பட்டு, பத்தொன்பதாவது வசனத்துல நான் ஒட்ட வைக்கப்படுகிறதற்கு ரெண்டாவது காரியம். மூன்றாவது காரியம் இருபத்தி மூன்றாம் வசனத்துல அவர்களும் ஒட்ட வைக்கப்படுவார்கள். அதே வசனத்துல மறுபடியும் ஒட்ட வைக்கிறதற்கு. அதுக்கு அடுத்தது இருபத்தி நாலாவது வசனத்துல நல்ல ஒலிவ மரத்தில் ஒட்ட வைக்கப்பட்டிருந்தால், அதுக்கு அடுத்தது தங்கள் சுய ஒலிவ மரத்தில் ஒட்ட வைக்கப்படுவது அதிகம் நிச்சயம் அல்லவா. இந்த கருத்துக்களை உங்கள் மத்தியில பகிர்ந்து கொள்ளதான் நான் விருப்பப்படுகிறேன். இன்றைய நாட்களில இந்த பகுதியில பவுல் அப்போஸ்தலன் ரோமாபுரிக்கு எழுதின இந்த நிருபத்தில் சொல்லப்படுகிற வார்த்தைகளை கவனிக்கும் பொழுது, ஒரு தனிப்பட்ட ஒரு நபருக்காக, ஒரு விசுவாசிக்காக அவர்களுடைய விசுவாசத்தை பற்றி அல்லது அவர்களுக்குள்ளே காணப்படுகின்ற குறைகள் அல்லது பெருமை அல்லது மேட்டிமை, தான் எப்படிப்பட்டவர்கள் என்று சிந்தியாதபடிக்கு வாழ்க்கையை நடத்துகிற விசுவாசிக்கு குறிப்பிடப்படுகின்ற வார்த்தையாக அதை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, உன்னை பார்த்து நீ என்று சொல்லி சொல்லப்படுகிற வார்த்தைகள் மிக முக்கியமானது. அதை ரியலைஸ் பண்ணுகிற ஒரு இன்சிடென்ட், நான் ஒட்ட வைக்கப்படுகிறதற்கு என்று சொல்லி. அதே மாதிரி இங்கே இருபத்தி ரெண்டாவது வசனத்துல அவருடைய தயவிலே நிலைத்திருந்தால் உனக்கு தயவு கிடைக்கும் என்கின்ற உனக்கு என்று ஸ்பெசிஃபை பண்ணுகிறது. நீயும் உனக்கும் என்று சொல்லுகிற வார்த்தைகள் மிக முக்கியமானது. இந்த பத்து வசனங்களில ஆறு இடத்துல ஒட்ட வைக்கப்படுகிறாய், ஒட்ட வைக்கப்படுகிறதற்கு, ஒட்ட வைக்கப்பட்டிருக்கிறது, ஒட்ட வைக்கப்படும், இப்படியே அந்த வார்த்தைகள் ஆறு இடங்களிலே குறிப்பிடப்படுகிற போது அதில் எதிலோ ஒரு முக்கியமான கருத்தை நாம் கவனிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். இந்நாட்களிலே கர்த்தருடைய பிள்ளைகள் அறிய வேண்டிய மிக முக்கியமான ஒரு காரியம், அதிலும் புறஜாதியாராக இருந்து ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றிருக்கிற நமக்குள்ள அநேக பாகுபாடுகள், இதுல ஏற்றத்தாழ்வுகள், நமக்காகவே இயேசு கிறிஸ்து வந்தது போன்ற ஒரு உணர்வு, மற்றவர்களுக்கு யாருக்கும் தேவ தயவு கிடைக்காதது போன்ற எண்ணங்களின் பிரதிபலிப்பு இன்றைக்கு மலிந்து காணப்படுகிறது கிறிஸ்துவ மக்கள் மத்தியிலே. அவர்கள் மறந்து விட்டார்கள், நாம் யார், நாம் யூதர்கள் அல்ல, புறஜாதியார் என்கின்றதை மறந்து விட்டோம். இப்பொழுது நான் ஒட்ட வைக்கப்படுகிறதற்கு என்கின்ற இந்த வார்த்தையையும் என்னை பற்றி குறிப்பிடப்படுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் எப்படி இருக்கிறது என்கின்றதை இன்னும் புரிந்து கொள்ளாமல் இருக்கிறோம். என்னவோ யாருக்கோ ஒருவருக்காக இயேசு கிறிஸ்து வந்தது போல எங்களை தவிர வேறு யாருக்கும் வரவில்லை என்கின்ற இந்த மேட்டிமை சிந்தைகள் ஒரு சார்பான மக்கள் மத்தியிலே காணப்படுகின்றது. ஆனால் அதை புரிந்து கொண்டு வாழ வேண்டும் என்கின்றது மிக முக்கியமானது. இங்கு பவுலப்போஸ்தலன் என்சிஸ் பண்ணி சொல்லுகிற ஒரு வார்த்தை, இதற்கு நான் டைட்டில் கொடுக்கும் பொழுது நீ என்கின்ற டைட்டில் கொடுக்கலாமா என்று நினைத்தேன். ஒருமையிலே பேசுகிறது நன்றாயில்லை, ஆனால் தேவன் இங்கு நீ என்று தான் குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் நான் பேசுகிறது உங்களை நீ என்கின்ற ஒருமையிலே பேச விருப்பப்படவில்லை. அதை தேவன் பேசுகிற வார்த்தைகளாக எடுத்துக்கொள்ளுங்கள். அதனால் தான் டைட்டில ஒட்ட வைக்கப்பட்டவனே என்கின்ற டைட்டிலை உங்கள் மத்தியில வைத்திருக்கிறேன். எனவே நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம், நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மேன்மை, பதவி, இவைகளை கர்த்தருடைய பிள்ளைகள் நினைவு கூர்ந்து பார்க்க வேண்டும். பதினேழாவது வசனத்தினுடைய பின்பகுதியை வாசிக்கும் பொழுது, காட்டொலிவ மரமாகிய நீ அவர்கள் இருந்த இடத்தில் ஒட்ட வைக்கப்பட்டு ஒலிவ மரத்தின் வேருக்கும் சாரத்துக்கும் உடன் பங்காளியாய் இருந்தாயானால் என்று. பதினாறாம் வசனம், வேரானது பரிசுத்தமாயிருந்தால் கிளைகளும் பரிசுத்தமாயிருக்கும். இன்றைய நாட்களிலே காட்டொலிவ மரமாகிய நாம் ஒலிவ மரமாகிய அந்த யூதர்களுடைய காரியத்திலே இயேசு கிறிஸ்துவனுடைய சாரத்துக்கு ஏற்றவர்களாய் அவரோடு இணைக்கப்பட்டபடியினாலே பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும் என்கின்றது போல இன்றைய நாட்களிலே மணந்து கொண்டிருக்கிற நீங்களும் நானும் அறிய வேண்டியது மிக முக்கியமானது. குறிப்பிட்டு பேசுகிற வார்த்தைகள் நீ என்கின்றதை மறந்துவிடக்கூடாது. உனக்கு உடன் பங்காளி என்கின்ற வார்த்தை கொடுக்கப்படுகின்றது. எனவே தமிழ்நாட்டினுடைய பங்காளிக்கான பதங்கள் வித்தியாசமாக இருக்கிறது. எனவே தமிழ் மரபுகளில் சொல்லப்படுகிற வார்த்தைகளை பார்க்கும் பொழுது அதை நான் பேச விருப்பப்படவில்லை. அதாவது பங்காளிக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்தஸ்து அது ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வெட்டப்படும் என்கின்றதை மறந்து ஜீவித்து கொண்டிருக்கிறோம். இந்த வார்த்தைகளிலே நாம் கவனிக்க வேண்டிய ஒரு காரியம், நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு ஐக்கியம், அவரிடத்தில் இருக்கக்கூடிய பங்கு, நாம் அவர்களுக்கு பிள்ளைகள் ஆகும்படிக்கான ஒரு அதிகாரம். அந்த நாளிலே இஸ்ரவேலை குறித்து சொல்லும் பொழுது அவர்களுக்கு முன்பாக தேவன் தம்முடைய கைகளை நீட்டி கொண்டிருந்தாராம். நாள் முழுவதும் என் கைகளை நீட்டினேன் என்று அவர் சொல்லி இருக்கிறார். ஆனால் இஸ்ரவேலரை குறித்து என்ன சொல்கிறாராம்? கீழ்ப்படியாதவர்களும் எதிர்த்து பேசுகிறவர்களுமாய் இருக்கிற ஜனத்தண்டையில் என்று சொல்லப்படுகிறது. அதனால் இங்க ஒன்பது இருபத்தைந்து, அந்தபடி எனக்கு ஜனங்கள் அல்லாதவர்களை என்னுடைய ஜனங்கள் என்றும் சிநேகிக்கப்படாது இருந்தவளை சிநேகிக்கப்பட்டவள் என்றும் சொல்லி அழைப்பேன் என்று நமக்கு ஒரு அழைப்பு கொடுத்து, ஒரு ஐக்கியத்தை கொடுத்து, ஒரு பங்கை கொடுத்து, நம் பிள்ளைகளாகும்படியான ஒரு அதிகாரத்தை கொடுத்திருக்கும் பொழுது நீ கொஞ்ச நேரம் யோசித்து பார்க்க வேண்டும். அதுல இருபத்தி ரெண்டு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கடைசி காலத்திலே இருந்து கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் நாம் மிகவும் விழிப்புணர்வு உடையவர்களாக இருக்க வேண்டும். அந்த பதினோராவது அதிகாரத்தில் பதினெட்டாம் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, நீ வேரை சுமக்காமல் வேர் உன்னை சுமக்கிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும் என்று. நாம வந்து இந்த ஒரு விஷயத்தில் பெருமை பாராட்டுகிறதற்கு அங்கு வழி இல்லை. நீ அவை இருந்த இடத்தில், அந்த ஒலிவ மரம் இருந்த இடத்தில், அந்த கிளைகள் வெட்டப்பட்ட அந்த கிளைகள் இருந்த இடத்தில் நீ ஒட்ட வைக்கப்பட்டிருக்கிறாய் என்கின்றதை மறந்து விடக்கூடாது. சுவாபத்தின்படியாக ஒலிவ மரத்தின் கிளையே வெட்டப்பட்டதென்றால், சொந்த மரத்தின் கிளையே வெட்டப்பட்டது என்று சொன்னால், ஒட்ட வைக்கப்பட்டிருக்கிற நாம் நம்முடைய நிலைமை என்ன?
இது கடைசி காலத்துல நாம நின்று கொண்டிருக்கிறோம். புறஜாதியாருடைய நிறைவு நிறைவேறுகிற காலகட்டத்துக்குள்ளே நாம இருந்து கொண்டிருக்கிறோம். எனவே நீ நினைக்க வேண்டிய ஒரு காரியம் இருக்கிறது. அதுதான் இங்க வேதம் சொல்லுகிறது. அந்த கிளைகளுக்கு விரோதமாய் விரோதம் காணப்படக்கூடாது. பெருமை பாராட்டாம அவைகளை நினைத்துக்கொள். ஒவ்வொரு மனிதனும் தான் வந்த நிலைமைகள், அவர்கள் இருந்த நிலைமைகள், தேவனுடைய அழைப்பை பெற்ற பிறகு அவர்களுடைய வாழ்விலே ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆசீர்வாதம், நன்மை, இவைகளை நினைத்து பார்க்க வேண்டும். நாம் ஏதோ வானத்திலிருந்து வந்தது போன்று பேசிக் கொண்டிருக்கிறோம். யூதகுல மார்க்கத்திலிருந்து பிறந்தவர்களை போல சில வேளைகளிலே பேசும்போது we are born Christian என்கின்ற ஒரு பெருமையோடு கூட பேசி கொண்டிருக்கிறோம். கர்த்தருடைய பிள்ளையே, நான் யாரையும் எதையும் குற்றப்படுத்த விருப்பப்படவில்லை. இந்த கடைசி காலத்துல நாம நின்று கொண்டிருக்கிறோம். திரும்பி பார்க்கிற ஒரு அனுபவம். என்ன நிலைமையில் இருந்தோம், என்ன நிலைமைக்கு வந்திருக்கிறோம், இப்பொழுது தேவன் கொடுத்திருக்கக்கூடிய அந்தஸ்து என்ன, அது எதனால் கிடைத்தது, யாருடைய இடத்தில் நமக்கு கிடைத்தது, கிடைத்திருந்தால் யாருக்கு போயிருக்க வேண்டும், இவைகளெல்லாம் சற்று சிந்திக்க வேண்டும், சிந்தித்து பார்க்க வேண்டும். இதுதான் மிக முக்கியமான காரியம். அதுல பார்த்து நினைத்து பார்க்கிறது பத்தொன்பதாவது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, நான் ஒட்ட வைக்கப்படுகிறதற்கு அந்த கிளைகள் முறித்து போடப்பட்டது என்று சொல்லுகிறாயே. தெரியுது, நமக்கு தெரியாத விஷயத்தை நான் பேசுறதே கிடையாது. எல்லாம் தெரிந்த விஷயத்தை தான் பேசி கொண்டிருக்கிறேன். ஆனால் அந்த தெரிந்த விஷயம் நமக்கு தெரியாத விஷயமாய் மறைந்து போகிறது. காரணம் நம்முடைய மேட்டிமை, நமக்குள்ள ஒரு ஆவிக்குரிய பெருமை இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த ஆவிக்குரிய பெருமைகளை கர்த்தருடைய பிள்ளைகள் இந்த கடைசி காலத்துல அதை ஒடுக்க வேண்டும். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார். எல்லாம் அப்கோர்ஸ் கரெக்ட். வசனங்களை நிறைய எடுத்து பேசுவார்கள். ஒரு ஊழியக்காரனை பார்க்கலாம், விசுவாசிகள் அதிகமாகவே தான் பேசுவார்கள். தெரியாதது ஒன்றும் இல்லை, எல்லாம் தெரியும் என்று சொல்வார்கள். முடிந்தா எங்கேயோ அறுநூத்தி அறுபத்தி ஆறு இருக்குதாமேன்னு பேசுவாங்க. அது எங்க வசனம் என்னன்றது தெரியாது. இருந்தாலும் கூட வசனம் தெரிந்தவர்களாய் கேள்விப்பட்டதை வைத்து பேசி கொண்டிருக்கிறோம். விசுவாசியே இந்த கடைசி காலத்தில் இருக்கிறார். எச்சரிப்பின் சத்தமா இதை எடுத்துக்கொள். நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் எழுந்திருப்பான். விசுவாசியே, உன்னுடைய நிலைமை என்ன என்கின்றதை பார்ப்போம். நினைத்து பாருங்கள். நினைத்து பார்க்கிறது மிக முக்கியமானது. நான் ஒட்ட வைக்கப்படுகிறதற்கு என்று சொல்லுகிறாய், அப்கோர்ஸ் கரெக்ட். ஆனால் இருபதாவது வசனம் என்ன சொல்லுகிறது? நல்லது என்று சொல்லுகிறார்.
ஆனால் இங்கு வேதம் சொல்கிறது, அவிசுவாசத்தினாலே அவைகள் முறித்து போடப்பட்டன, நீ விசுவாசத்தில் நிற்கிறாய். ஆதலால் மேட்டிமை சிந்தையாய் இராமல் பயந்திரு என்கின்ற ஒரு எச்சரிப்பின் சத்தம். மேட்டிமை வேண்டாம். எந்த நேரத்துல எது நடைபெறும் சம்பவம், யாருக்கு என்ன நடைபெறும் என்று தெரியாது. இந்த மேட்டிமை கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடாது. ஒரு நாள் நான் பேசும் பொழுது என்னுடைய வாழ்க்கையில ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்பாக நான் லண்டனில் போயிருக்கும் பொழுது பேசின பேச்சுகள், அமெரிக்காவில ஒரு சபையில நான் பேசி கொண்டிருந்த பொழுது நான் அவர்களோடு கூட பேசின வார்த்தைகள் கொஞ்சம் மேட்டிமையாக தான் இருந்தது. வேதம் தெரியாத ஒரு இந்துவாய் இருந்து, சத்தியம் தெரியாதவனாய் இருந்து ரட்சிப்பை பெற்று இந்நாளில் வேதத்தை உங்களோடு கூட பேசவும் உங்களுக்குள் இருக்கக்கூடிய வியாதி பலவீனத்தை என் ஆண்டவர் நீக்கி போடும்படிக்காக அதிகாரபூர்வமான வார்த்தைகளை பேசுகிறதற்கு உங்களிடத்தில் நான் புறப்பட்டு வந்தேன். நீங்கள் போதித்து நீங்கள் எங்களுக்கு சுதந்திரத்தை கொடுத்து இந்த நாட்டுக்கு அதிலிருந்து நாங்கள் வெளியே வந்து உங்களுக்கு பிரசங்கிக்கிற அளவுக்கு உங்களுடைய நிலைமை இப்படி இருக்கிறதே என்று கேள்வி கேட்டேன். பிறகு கர்த்தர் என்னோடு கூட பேசினார், மேட்டிமையா இராதே, பயந்து இரு, எச்சரிக்கையாயிரு, நீ இப்படி பேசுகிறது சரியல்ல என்று உணர்வடைந்தேன். ஐயோ, எங்கோ இருந்து எங்கோ வளர்ந்து புறஜாதியானா இருந்த என்னை ஆண்டவர் தூக்கி நிறுத்தி இந்த அளவுக்கு உயர்த்தி இருக்கும் பொழுது மற்றவர்களை குற்றப்படுத்தி கொண்டிருக்கிறோமே என்கின்ற உணர்வு வந்தது. நான் ஒட்ட வைக்கப்படுகிறதற்கு என்று நான் அறிந்திருந்தும் கூட, ஆனால் இந்த வார்த்தைகள் மற்றவர்கள் மனதை புண்படுத்துகிறதாக இருந்தது. அந்த நாட்டிலே அவர்கள் அமைதலோடு காரணம் பிரசங்கியார் பிரசங்கிக்கிறார் என்று சொல்லி கேட்டுக்கொண்டிருந்தார்கள். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, எச்சரிக்கையாயிரு. ஐந்தாவது காரியம், தயவு அவரிடத்தில் காணப்பட்டது. இந்த தயவு என்ன என்று சொல்லி நீங்கள் பாருங்கள், இருபத்தி ரெண்டாவது வசனத்துல, ஆகையால் தேவனுடைய தயவையும் கண்டிப்பையும் பார். தயவையும் கண்டிப்பையும் பார். அதில் சொல்லப்படுகிற வார்த்தை, தயவில் நிலைத்திருந்தால் தயவு உனக்கு கிடைக்கும். அந்த தயவிலே நிலைத்திருப்பாயானால் உனக்கு தயவு கிடைக்கும். ஆண்டவர் ஏதோ கிருபையா இறங்கி நம்மை வழி நடத்தி நம்ம ஜபிக்கிற ஜபத்துக்கு பதில் கொடுத்து, என்ன மகனே என்ன மகளே என்று சொல்லி ஏதோ ஒரு ஜபத்துக்கு பதிலை தேவன் கொடுத்திருக்கும் பொழுது நமக்கு உண்டாகுகிற சந்தோஷம், அதனால் உண்டாகுகிற ஆரவாரம், ஆர்ப்பரிப்பு, மகிழ்ச்சி எல்லாம் சரிதான்.
ஆனால் அந்த காரியம் எனக்கு பதில் கொடுத்து விட்டார் என்கின்ற அந்த மேட்டிமை எத்தனையோ பேர் விழுந்திருக்கிறார்கள். இங்கு வேதம் சொல்லுகிற காரியம், விழுந்தவர்களிடத்தில் கண்டிப்பை பார், ஆனால் நீ அவரிடத்தில் தயவை பெறுகிறதற்கு பிரயாசப்படு. இந்த ரோமருக்கு எழுதின நிருபம் பதினோராவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, நீ விசுவாசத்தினால் நிற்கிறாய், நிற்கிறோம். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? ஒன்று கொரிந்தியர் பத்தாவது அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, இப்படி இருக்க தன்னை நிற்கிறவன் என்று எண்ணுகிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்க கடவன். ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். இந்த கடைசி காலத்துல இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை மிகுந்த எச்சரிக்கை உடையவர்களா இருக்க வேண்டும். நான் நிற்கிறேன் என்று சொல்லு. இன்னைக்கு பேசிக்கொண்டு இருக்கிற நான் மிகுந்த எச்சரிக்கை உடையவனாக இருக்கிறேன். ஏனென்றால் அந்த காலங்கள் எல்லாம் கடந்து வந்திருக்கிறேன். மனம் மேட்டிமை பெருமை வரும் பொழுது, ஆவிக்குரிய பெருமை வரும் பொழுது விழுகின்ற வீழ்ச்சி, அவைகளிலிருந்து எழுந்து தேவனை மகிமைப்படுத்துகிறதற்கு பிடிக்கக்கூடிய காலங்கள் எவ்வளவு கஷ்டமானது என்கின்றதை உணர்ந்து உங்கள் மத்தியில நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, விசுவாசத்தில் நிலைத்திருக்கிறார். ஆனால் ஒரு காரியம், விசுவாசத்தில் நிற்கிறாய் என்று சொல்கிறாய், விழுந்து விடாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. இங்கே நிலைத்திருக்கிற ஒரு அனுபவம், அவைகளில் நிலைத்து நிற்க வேண்டும். இது ரொம்ப மிக முக்கியமான ஒரு காரியம். இருபத்தி ரெண்டாவது வசனத்தில் சொல்லப்படுகிறது, அந்த தயவிலே நிலைத்திருந்தாயானால் தயவு கிடைக்கும், நிலைத்திராவிட்டால் நீயும் வெட்டுண்டு போவாய். எவ்வளவு நேரம் பிடிக்கும்? எனவே இங்கு வேதம் சொல்லுகிற வார்த்தைகள் யோவான் பதினைந்தாவது அதிகாரம் ஆறாம் வசனம் நமக்கு நினைவுக்கு வருகிறது. அந்த வசனத்தை உங்கள் மத்தியில வைக்கிறேன். ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால் வெளியே எரியுண்ட கொடியைப் போல அவன் எரியுண்டு உலர்ந்து போவான். அப்படிப்பட்டவைகளை சேர்த்து அக்னியிலே போடுகிறார்கள், அவைகள் எரிந்து போகும். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். ஆண்டவரோடு நிலைத்திருக்கிற ஒரு அனுபவம் எப்பொழுதும் நிலைத்திருக்க வேண்டும். அவருடைய சாரத்துக்கு பங்குள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நமக்கு எச்சரிப்பின் சத்தமாக இது கொடுக்கப்படுகின்றது. ரோமர் பதினொன்னு இருபத்தி ரெண்டு வேதம் சொல்லுகிறது, அங்கு கண்டிப்பை பார், தேவனுடைய தயவையும் கண்டிப்பையும் பார். கண்டிப்பு, ஆண்டவர் ரொம்ப ஸ்ட்ரிக்டானவர்.
நான் என்னுடைய காரை பயன்படுத்தும் பொழுது எழுதின வார்த்தைகள், for our God is consuming fire, பட்சிக்கிற அக்னியா இருக்கிறார் அப்படி எழுதினேன். பின்னாடி யாரையும் நீங்கள் நியாயம் தீர்க்காதிருங்க இந்த வார்த்தைகளை போட்டு கொண்டு வந்தேன். ஏனென்றால் அவர் பட்சிக்கிற அக்னி. எந்த நேரத்தில் எப்பொழுது ஒரு மனிதன் விழுந்து போவான் என்று தெரியாது, வீழ்த்துவார் என்று தெரியாது. எப்பொழுது வீழ்த்துகிறதற்கு சாத்தான் காத்து கொண்டு இருக்கிறான் என்று யாருக்குமே தெரியாது. கர்ஜிக்கிற சிங்கம் போல் யாரை விழுங்கலாம் என்று வகை தேடி சுற்றி திரிகிற சாத்தானுக்கு முன்பாக பெருமையான நாவு நம்மிடத்தில் காணப்படாதபடிக்கு, மேட்டிமையான சிந்தனை இராதபடிக்கு எச்சரிக்கையா இருக்க வேண்டும். கண்டிப்பை பார், அவர் கண்டித்தார். விழுந்தவர்களுடைய நிலைமைகளை பாருங்கள். இங்கு விழுந்தவர்களிடத்தில் கண்டிப்பையும் என்று சொல்லப்படுகிறது. விழுந்தவர்களை பற்றி அநேக காரியங்களை பற்றி பேசலாம். நியாயாதிபதிகள் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். அங்கு சிம்சோன் கண் பிடுங்கப்பட்டு மாவு அரைத்து கொண்டிருந்த நிலைமைகள், அவனு அவனுக்கு கிடைத்திருந்த வலிமை வல்லமை எல்லாம் போனது. லோத்தின் மனைவியை நீங்கள் பார்த்து இருக்கிறீர்கள். அவர்கள் திரும்பி பார்த்து உப்பு தூணாய் மாறினார்கள் என்று ஆதியாகமம் பத்தொன்பது இருபத்தி ஆறு சொல்லுகிறது. யூதாசை பற்றி தெரியும், காட்டி கொடுத்த அவனுக்கு கிடைத்த ரிவார்டு மத்தேயு இருபத்தி ஏழாவது அதிகாரம் நான்காம் வசனம், அவன் நான்று கொண்டு செத்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். இங்கு ரோமர் பதினோராவது அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, அவர்கள் அவிசுவாசத்தினாலே நிலைத்திராது இருந்தால் அவர்களும் ஒட்ட வைக்கப்படுவார்கள். அவர்கள் மறுபடியும் ஒட்ட வைக்கப்படுகிறதுக்கு தேவன் வல்லவராயிருக்கிறார். அவர்களுடைய அவிசுவாசத்தின் நிமித்தமாக தான், இருபதாவது வசனம், அவிசுவாசத்தினாலே அவைகள் முறித்து போடப்பட்டன. அவர்களுடைய அவிசுவாசத்தினாலே முறித்து போடப்பட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். காரணம் அந்த சந்தேகங்கள். எனவே நாமும் மிகுந்த எச்சரிக்கை உடையவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் விசுவாசத்தை காண்பாரோ? லூக்கா பதினெட்டாவது அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசித்து பார்க்கும்பொழுது, மனுஷகுமாரன் வரும் பொழுது விசுவாசத்தை காண்பாரோ? நீ இன்றைய தினத்துல விசுவாசத்தினாலே நிலைத்திருக்கிறாய், அதை மறந்து விடக்கூடாது. கடைசியாக பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறது இருபத்தி ஐந்தாம் வசனம், சகோதரரே, நீங்கள் உங்களையே புத்திமான்கள் என்று எண்ணாதபடிக்கு ஒரு ரகசியத்தை நீங்கள் அறிய வேண்டும் என்று இருக்கிறேன். அது என்னவெனில், புறஜாதியாருடைய நிறைவு உண்டாகும் வரைக்கும் இஸ்ரவேலரில் ஒரு பங்கு கடினமான மனது உண்டாயிருக்கும். கடைசி நேரத்தில் வந்திருக்கிற விசுவாசிய இந்த புறஜாதியாருடைய நிறைவு வந்து விடுமானால் அதற்கு பிறகு நமக்கு சான்ஸ் கிடையாது.
நான் ரெண்டாயிரத்தி பதினொன்னில் பேசி கொண்டிருக்கும் பொழுது ஒரு வார்த்தையை நான் பேசியிருக்கிறேன். இன்றைய நாள் எட்டாம் தேதி. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்னிலே ஆறு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னிலே நான் அந்த வருடங்களை பயன்படுத்தும் பொழுது பதினெட்டு பதினெட்டு என்றே பயன்படுத்தி வந்தேன். அப்பொழுது இந்த பிளானட் சேஞ்சஸும் இந்த புறஜாதியார்கள் விசுவாசிகள் படப்போகிற பாடுகள் எப்படி இருக்கும் என்கின்றதை குறித்து மூன்று முறை நான் பேசியிருக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினான்குல பதினைந்திலும் கூட அப்படி வாய் பிசகாக வந்த அந்த வருடத்தை நான் இந்த வேளையிலே நினைவு கூர்ந்து பார்க்கிறேன். சபையிலே நினைவு கூர்ந்து பார்க்கும்படிக்காக சொல்லியிருக்கிறேன். கர்த்தருடைய பிள்ளை அறிய வேண்டிய மிக முக்கியமான ஒரு காரியம், இந்த கடைசி காலத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். விசுவாசிகள் பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் சந்திக்க வேண்டிய நிர்பாக்கியத்துக்குள்ளாய் இருக்கிறோம். திடீரென்று ஒரு நாள் வரும், அன்றைக்கு புரிந்து கொள்ளலாம். இன்றைய தினங்களை நினைவு கூர்ந்து பாருங்கள். என்றைக்காவது நினைவு கூர்ந்து பார்த்தோமா? நாம் எப்படி ஒவ்வொரு காரியத்துக்கும் ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் இன்றைக்கு பேன் பண்ணி அதுக்கு பதிலாக பணத்தை பெறுகிறதுக்கு நாம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற நிலைமைகள் திடீரென்று வரும் என்று நினைத்து பார்த்தோமா? இயேசு கிறிஸ்து கூட திடீரென்று சடிதியாய் வந்து உனக்கு இருக்கிற உரிமையை பறித்து அது மறுபடியுமாக யூதர்களுக்கு போகும். அந்த நாள் ஒரு உபத்திரவத்தின் நாள் ஆரம்பமாகும். இந்த கடைசி காலத்திலே நின்று கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்து நினைத்துப்பார், நினைத்துப்பார். எங்கிருந்து வந்தாய், எங்கே விழுந்தாய், உன்னுடைய நிலைமை என்ன, நீ யார், என்ன செய்ய வேண்டும் என்கின்றதை நினைவு கூர்ந்து பார்த்து பயபக்தியோடு கூட ஜீவித்து அவருக்கு உடன் பங்காளிகளாய் மாறி ஆண்டவருடைய வருகையில எடுத்துக்கொள்ளப்படுகிறதுக்கு நம்மை நாம் ஆயத்தப்படுத்துவோமாக. ஆமென். நாம் ஜெபம் பண்ணுவோம். நல்ல தேவனாகிய கர்த்தாவே, நீர் பேசின ஒவ்வொரு வார்த்தைகளையும் நாங்கள் நினைவு கூர்ந்து பார்த்தோம். முக்கியமாக பவுல் அப்போஸ்தலனை கொண்டு நீர் பேசின இந்த வார்த்தைகள் எப்படி இருக்கிறது என்று சொல்லி பார்க்கும் பொழுது, இந்த பத்து வசனத்திலே ஆறு இடத்திலே நீ நீ என்றும் ஒரு இடத்தில் நான் என்று உணர்ந்த ஒரு காரியத்திலும், ஆறு இடத்தில் ஒட்ட வைக்கப்படுகிறதுக்கு ஒட்ட வைக்கப்பட்டது ஒட்ட வைக்கப்படுகிறதற்கு என்கின்ற வார்த்தைகளை பார்க்கும் பொழுது நாங்கள் செய்ய வேண்டிய இருபத்தி ரெண்டு காரியங்கள் அதை நினைக்கும்படி நினைத்து பார் என்று சொல்லுகிற அந்த வார்த்தைகள் நினைக்கும்படிக்காக சொல்லப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் நாங்கள் நினைவு கொண்டு பார்க்கிறோம். எனவே இந்த காலத்தில் எதிர்பாராத விதமான சம்பவங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே நடைபெறும் பொழுதே அவைகளை சந்திக்க எங்களால் இயலாதபடிக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற காலகட்டத்துக்குள்ளே இருக்கிறோம். எனவே தேவரீர் உம்முடைய வருகை மிக சமீபம் என்கின்றதை நாங்கள் புரிந்து கொண்டு எங்களுடைய நிலைமைகளை அனுசரித்து உமக்கு நாங்கள் பிள்ளைகளாயும் பங்காளிகளுமாயும் மாறி ஆண்டவரே உம்முடைய வருகையிலே நாங்கள் உம்மிடத்தில் பங்கு உள்ளவர்களாய் காணப்படத்தக்கதாக எங்களை தகுதிப்படுத்த வேணுமா ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அந்த உணர்வுக்குள் கடந்து போவதற்கு ஆவியானவர் நீர் கிரியை செய்ய வேணுமா ஜெபிக்கிறோம். கர்த்தர் பொறுப்படுத்திக் கொள்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.
அன்பானவர்களே, இப்பொழுதும் நீங்கள் கேட்ட இந்த செய்தி உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்வுக்கு மிகவும் பிரயோஜனமாய் இருந்திருக்கும் என்று சொல்லி நாங்கள் கர்த்தருக்குள் நம்புகிறோம். நீங்களும் எங்களோடு கூட தொடர்பு கொள்ளலாம். எங்களுடைய விலாசம் Reverend Doctor Victor Vimal, Chosen Generation Assembly, number ninety seven Church Street, Govindaraj Nagar, Bagayam, Vellore six three two zero zero two, Tamil Nadu, South India. எங்களுடைய தொலைபேசி எண்கள் zero four one six double two six triple one nine. எங்களுடைய mobile number nine double four double three four six double one nine. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.